அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா நாம்த்தமிழர்இயக்கம் என்ற நூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து முகிலை ராசபாண்டியன்ற ஒரு ஐயா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். நீங்கள் வந்து நாம் தமிழர் இயக்கத்துடைய வரலாறு வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை வந்து வாசிக்கணும். முக்கியமாக வந்து சிபாஆதித்தனார் அவருடைய வரலாறு, அவர் கண்ட கனவு, அவர் வந்து தமிழ் மேலே வச்ச பற்று, அது மட்டும் இல்லாமல் தமிழ் நாம்த்தமிழர்இயக்கம் என்ற பேர் வந்து எப்படி வந்தது, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு வந்து இது வந்து விடையளிக்குது இந்த நூல். இது மட்டும் இல்லாமல் அவர் அவர் நடத்தின போராட்டங்கள், அவர் வந்து அரசியல் வாழ்வியல் வந்து என்ன மாதிரியான ஈடுபாடுகள் இருந்தது, எப்படி வந்து இந்த இயக்கத்தை வந்து கட்டமைச்சார், அதுக்கப்புறம் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் நடந்தது, இப்படி வந்து ஒரு தொகுப்பாக நாம்த்தமிழர்இயக்கம் குறித்து ஒரு விரிவான ஒரு ஆய்வு நூல் தான் இந்த நூல். இந்த நூலை வந்து ஐயா முகிலை இராசப்பாண்டியன் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து இந்த புத்தகம் வந்து நமக்கு வந்து திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தில் கிடைச்சிது. அதை வாங்கி எடுத்து வாசிக்கும் போது நிறைய சந்தேகங்கள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பக்கங்கள் வந்து விடுபட்டு இருந்தது. உடனே வந்து இதில் இருக்கக்கூடிய பதிப்பகத்துக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது ஐயா அவர்களே பேசினாங்க. ஐயா அந்த புத்தகத்தை எழுதுன முகிலை இராசப்பாண்டியன் அவர்கள் பேசினாங்க. அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், நீங்கள் நேரில் வந்து வாங்க, நம்ம பேசலாம், நான் வந்து உங்களுக்கு வேறு ஒரு பிரதி தரேன் அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் அவர் தொடர்பு கொண்டு பேசி அவர்கிட்ட போயிட்டு அவர் கரங்களால் இந்த நூலை வந்து பெற்றோம். பெற்று அதன் பிறகு வந்து மறுவாசிப்பு செஞ்சு இப்போ வந்து இதை வந்து உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு நூல். திரும்ப சொல்கிறேன், நாம் தமிழர் இயக்கத்துடைய வரலாறு குறித்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். தமிழர்கள், தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம் எப்படி இருந்தது, தமிழகம் வந்து எப்படி இருந்தது வரலாற்று ரீதியிலிருந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எப்படியான போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தார், நாம்த்தமிழர்இயக்கம் வந்து எதனால் கட்டமைக்கப்பட்டது, நாம்த்தமிழர்இயக்கம் என்ற பேர் வந்து எப்படி வந்தது, இப்படி பல கேள்விகளுக்கு வந்து நமக்கு வந்து விடையளிக்குது. இப்போ நம்ம வந்து புத்தகத்துக்குள்ளே போகலாம். அதாவது வந்து தமிழ் என்பது வந்து ஒரு மொழி மட்டுமல்ல, அது நம்மளுடைய ஊனுடனும் உடலுடனும் கலந்த ஒரு உணர்வு. நம்மளுடைய மொழி என்பது வந்து ஒரு உணர்வு, தமிழர்களுடைய உணர்வு அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழங்கியவர் தான் வந்து சிபாஆதித்தனார் அவர்கள். எப்படி அப்போவே வந்து பாருங்கள், அவருடைய சிந்தனை எப்படி இருந்திருக்கு, நம்மளுடைய மக்கள் அடிமைப்பட்டு கடந்த காலத்தில் எப்படி வந்து நம்ம தமிழ் மக்களை வந்து வென்றெடுக்கணும், தமிழ் மூலியமாக நம்ம வந்து எப்படி வந்து அவங்கள வந்து கொண்டு வரணும் அப்படின்றது வந்து அப்போவே வந்து யோசித்து பக்காவாக வந்து செஞ்சுருக்கிறாரு. அவருடைய கனவுலாம் வந்து நம்ம உள்ளே போ பார்க்க போகிறோம். அவ்வளவு நுட்பமாக தமிழ் மீது ப கொண்ட பற்றின் காரணமாக இந்த தமிழர்களுடைய அடிமை நிலையை வந்து விலக்கணும் அப்படின்றதுக்காக அரும்பாடுபட்டிருக்கிறார். அதே போல் வந்து நாம்த்தமிழர்இயக்கம் வந்து தமிழுக்கு வந்து ஒரு அரணாக செயல்பட்டது.
பிற மொழி சொற்களையும் பிற மொழிகளையும் வந்து உள்ளே விடாமல் தமிழுக்கு வந்து ஒரு அரணாக நின்றது அப்போது வந்து பார்த்தோம்னா நாம்த்தமிழர்இயக்கம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது வந்து ஒரு நாட்டினம்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு மொழி இருக்கணும், ஒரு பண்பாடு இருக்கணும், ஒரு நாகரிகம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து ஒரு நாட்டினம் அப்படின்றது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே தமிழர்களுக்கென்று ஒரு மொழி இருந்தது, தமிழர்களுக்கென்று ஒரு பண்பாடு இருந்தது, தமிழர்களுக்கென்று ஒரு நாகரிகம் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு இனம்தான் நம்மளுடைய தமிழினம். ஆனாலும் தமிழினம் வந்து ஒரு தனி நாடு அப்படின்றத வந்து அடையலை. ஆனால் வந்து முன்னாடி வந்து அரச காலத்தில் வந்து தனி நாடாக தான் வந்து செயல்பட்டு இருந்தது. அதன் பிறகு வந்ததுனால நம்ம வந்து நம்மளை வந்து அடிமைப்படுத்திட்டாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி அடிமைப்படுத்தினாங்க அதுக்குள்ளெல்லாம் நம்ம போவேணாம், அதெல்லாம் நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொழி ரீதியாகவும் பண்பாடு ரீதியாகவும் பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே நாம் வந்து ஒரு நாகரிகத்தின் கட்டுப்பாட்டில் ஒரு இன கூட்டங்களாக ஒரு தனி நாடாக வாழ்ந்த ஒரு இனம் தமிழினம், தமிழ் மொழியின் வாயிலாக. அப்படிப்பட்ட ஒரு இனம் வந்து இன்னைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் வந்து பண்டைய தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்ம வந்து யாருக்கும் வந்து கப்பம் கட்டணது கிடையாது. நம்ம வந்து ஒரு தனியாக வந்து ஒரு இதை வந்து நிலவி இருந்திருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து அடிமைப்படுத்தி நம்ம வந்து அவங்களுக்கு வரி செலுத்தி, அது ஆங்கிலேயர் வருகை, அதுக்கு முன்னாடி அது வரலாற்றில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாறுறோம். நம்மளுடைய உணர்வு, தமிழ் உணர்வு வந்து அழிக்கப்படுது, தமிழ் மொழி வந்து அழிக்கப்படுது, இப்படியாக நடக்குது. ஆனாலும் அதையும் மீறி இன்றளவும் தமிழ் வந்து நிலைத்து நிற்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம எவ்வளவு பழமையானவர்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து யோசிக்கணும். இப்போ இந்த தமிழ் மொழியை வந்து எப்படி வந்து தழைக்க வைக்கணும் என்றது தான் நம்மளுடைய ஒற்றை குறிக்கோளாக இருக்கும். அதுதான் ஆதித்தனார் கண்ட விஷயமாகவும் இருந்திருக்கு. அப்போ நாம்த்தமிழர்இயக்கம் வந்து என்ன அப்போ பண்ணியிருக்குன்னா, தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க, போராடி இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தான் நாம்த்தமிழர்இயக்கம். ஏன் வந்து தனித்தமிழ்நாடுனா, தனித்தமிழ்நாடால் மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லாத்தையும் செஞ்சிக்க முடியும், தமிழை வந்து வளர்க்க முடியும் அப்படின்றது தான் அவருடைய கூற்றாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து அவர் தமிழ்நாடு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் டிசம்பர் திங்கள் கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் வந்து தமிழர் மாநாடு ஒன்று வந்து மிக பொலிவுடன் சிறப்புடன் வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அந்த மாநாட்டோடைய பேர் மாநில தமிழர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்திருக்கு. அது வந்து மிக பொலிவுடன் நடந்தது. அதுக்கப்புறம் தான் இயக்கத்துடைய இயக்க கட்டமைப்புகள்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு எப்படி ஆரம்பித்தாங்கன்றதை வந்து பார்க்கலாம். அப்போ ஆதித்தனார் கண்ட கனவு என்ன, அவருடைய கனவு லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ் பேரரசு மீண்டும் தழைக்க வேண்டும். அவர் சொல்கிறாரு, தமிழர் பேரரசு மீண்டும் தழைக்க வேண்டும், தமிழனுடைய கொடி வந்து இமயத்தை வந்து பொறிக்கப்பட்டிருக்கு, அது வந்து திரும்பவும் அங்கே வந்து பறக்க வேண்டும். தமிழுடைய கப்பல் வந்து உலகமெங்கும் வலம் வர வேண்டும். தமிழோசை வந்து உலகெங்கும் கேட்க வேண்டும். தமிழ் வந்து தழைத்து தழைத்து நிலைக்க வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய கனவாக இருந்திருக்கு. அந்த செந்தமிழ் வந்து செழித்து தழைத்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ட கனவாக இருக்குது. அப்போ ஆதித்தனாருடைய கனவு மிக அப்படியே ஒற்றை வரியில சொல்லணும்னா தனித்தமிழ்நாடுன்றதை தான் வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. அப்போ நம்ம எல்லாத்திலும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாத்திலும் தமிழ்ன்றதை வந்து தான் அவர் வந்து முன்னிறுத்திருக்கிறாரு அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து விளங்குது. அப்போ அவருடைய இயக்கம், அந்த கட்டமைப்பு, அது குறித்து வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கத்தை வந்து மதுரையில் வந்து தொடங்குறாரு. நாம்த்தமிழர்இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெயர் வைக்க காரணம் என்னன்னு சொல்லிட்டு வந்து கேட்கப்படுது. அதுக்கு வந்து அவர் வந்து விளக்கத்தையும் கொடுக்குறாரு. அதாவது வந்து நாம்த்தமிழர்இயக்கம் என்ற பெயர் வந்து எப்படி வந்ததுன்னா, ஐரிஷ் மக்கள் வந்து அங்கே வந்து ஒரு போராளி டிவேலரா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த மக்கள் ஒரு மொழியை வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பிரிஞ்சு வராங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரிஷ் நாட்டுடைய விடுதலை இயக்கத்துக்கு வந்து சின்பின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேர் வைக்கிறாரு. அந்த பேர் வந்து ஐரிஷ் மொழியில் வந்து நாம் ஐரிஷ், அதாவது வந்து we Irish அப்படின்றது அதுக்கு மீனிங்கு. அதாவது வந்து நாம்த்தமிழர் அப்படின்ற போல் அங்கே வந்து we Irish, நாம் எல்லாம் வந்து ஐரிஷ் அப்படின்றது வந்து சின்பின்ற பேர். அதன் அதிலிருந்து தான் அவங்க வந்து அந்த விடுதலைக்காக பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அதுபோல தான் நம்மளும் வந்து விடுதலை அடையணும் அப்படின்றதுக்காக தான் நாம்த்தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயரை வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ பெயர் வர காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஐரிஷ் மக்களுடைய விடுதலைக்காக டிவிலிரோ என்றவர் வந்து வச்ச சின்பின் என்ற பெயரிலிருந்து தான் எடுத்து இவர் வந்து நாம்த்தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்துக்கு வந்து பெயரை வந்து சூட்டியிருக்கிறதா வந்து அவரே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல நமக்கு சுதந்திரம் கிடைத்திருந்தாலும் ஆனால் வந்து நம்ம வந்து அடிமையில தான் இன்னும் இருக்கிறோம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனாலையும் கூட நான் வந்து இதை இந்த பெயரை வந்து எடுத்திருக்கிறேன், இதை வந்து வச்சிருக்கிறேன், இந்த இயக்கத்தை வந்து கட்டமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நமக்கு அதாவது தமிழர்களாகிய நமக்கு வந்து இன்னும் சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இடையில தெரியல. அப்போ இந்த நாம்த்தமிழர்இயக்கம் வந்து திரும்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பாரதிதாசனுடைய தலைமையில் வந்து ஒரு கூட்டம் கூட்டி அந்த நடத்துகிறாங்க. அதில் வந்து மொத்தம் நாற்பத்தி ஒரு அமைப்பு குழுக்கள் வந்து அமைக்கப்படுது. இந்த அமைப்பு குழுக்களுக்கு வந்து முன்னணி தலைவராகவும் செயலாளராகவும் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்தனார் வந்து வழிநடத்துகிறாரு. அந்த அமைப்பு குழுவோட நோக்கம் என்னன்னா, தமிழ் மொழியுடைய பற்ற மக்களுக்கிட்ட விதைத்து அதன் மூலயமாக மக்களை வென்றெடுத்து தனிநாடு கோரிக்கையை வந்து தான் முன்னெடுக்கணும். அதுதான் வந்து ஒரே வழி. அப்போ த தமிழ் உணர்வை வந்து மக்களுக்கு வந்து ஊட்டுவது அப்படின்றது தான் அந்த இயக்கத்துடைய முதல் ஒரு அஜெண்டாவாக இருந்திருக்கு. இதை வச்சு தான் இந்த இயக்கம் வந்து செயல்பட தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஆதித்தனார் அதற்கு முன்னோடியாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து எஸ்பி அப்படின்ற அவருடைய தலைப்பு எழுத்தை வந்து சிபி ஆதித்தனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுக்கிறார். ஏன்னு கேட்டால் ஆங்கில சொற்கள் இல்லாமல் தமிழிலே எல்லாத்தையுமே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சீபா ஆதித்தனார்ன்றது அவர் மாற்றினதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மேலே இருந்த பற்று, தமிழ் வந்து எல்லாரும் வந்து உணரணும், அதனுடைய புரிதல் வந்து மக்களுக்கு வந்து ஏற்படுத்தணும், விழிப்புணர்வு ஏற்பட செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா எஸ்பின்றத சிபா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சிபாஆதித்தனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை வந்து வச்சுக்கிறார். அதன் பிறகு அவர் வந்து இதழ் நடத்துகிறாரு. அதுக்கு அதுக்கு வந்து தமிழன் சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அலுவலகத்துக்கு வந்து தமிழன் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அதுபோல் அவர் எழுதின புத்தகத்துக்கு வந்து தமிழ் பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. வார இதழுக்கு வந்து தமிழ் கொடின்னு பேர் வைக்கிறாரு. பதிப்பகத்துக்கு வந்து தமிழ்தாய் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. இப்படி அதே போல் வந்து அவங்களுடைய துணை அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளந்தமிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. பத்திரிகைக்கு வந்து தமிழன் தாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு ஒட்டுமொத்தமாக அது மட்டும் இல்லாமல் இதை வாசிக்கிற பாருங்க, சேது கால்வாய் திட்டத்துக்கு வந்து தமிழன் கால்வாய்ன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாரு. கபடிக்கு வந்து தமிழன் விளையாட்டுன்னு வச்சிருக்கிறாரு. கோழி பண்ணைக்கு வந்து தமிழன் கோழி பண்ணைன்னு வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா தமிழன் துணி அப்படின்னு சொல்லிட்டு தமிழன் துணின்ற பேரில் வந்து தமிழன் துணி என்ற பேரில் வந்து தமிழர்கள் வந்து தமிழன் துணி தான் வந்து உடுத்தணும் அப்படின்றதுனால ஈரோட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆலையை நிவ நிறுவுறாங்க. அந்த ஆலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆலைக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே தமிழன் தயாரித்ததாக இருந்திருக்கு. அந்த பஞ்சு தமிழன் தயாரித்ததாக இருந்திருக்கு. அந்த நூற்பு செஞ்சது எல்லாமே முழுக்க முழுக்க தமிழனோடு செய்யப்பட்ட வேலைப்பாட்டில் தமிழன் துணி வந்து வெளிவந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நாம்த்தமிழர்இயக்கம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து நீல நிற பனியன் வந்து அணிஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒட்டுமொத்தமாக பொருள்ல இருந்து, பத்திரிகையிலேருந்து, இதழிலிருந்து, அலுவலகத்திலேருந்து, மன்றத்திலேருந்து எல்லாத்துக்குமே தமிழன் என்ற பெயரோட ஒரு தமிழை வந்து வளர்ப்பதற்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா முன்னெடுத்து எல்லாத்தையுமே செயல்படுத்தி இருக்கிறாரு. அப்போ இருந்த நாம் தமிழர் தோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீல நிற சட்டை, நம்ம வந்து பனியன் சொல்லிட்டோம், நீல நிற சட்டையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுதான் தமிழன் துணியால் உருவாகி வந்த சட்டை அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படியாக நாம் தமிழர் இயக்கத்துடைய ஒட்டுமொத்தமான ஒரு வரலாற்று ரீதியாக வந்து இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதாவது வந்து இயக்கம் எப்போ கட்டமைக்கப்பட்டது, இயக்கத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, எத்தனை குழுக்கள் இருந்தாங்க, எப்போ திரும்ப ஆரம்பித்தாங்க, இப்போ என்னென்ன பத்திரிகை நடத்திருக்காங்க, இது முதல் கொண்டு வந்து வந்து முடிஞ்சிச்சு. ஆதித்தனார் பார்வையில் தமிழ்நாட்டுடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த தமிழ்நாட்டு வரலாறுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டாக்டர் பும் அப்படின்றவர் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. அதாவது வந்து தமிழர்கள் வந்து உலகெங்கும் இருந்திருக்க, உலகெங்கும் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க, உலகெங்கும் இருந்திருக்கிறாங்க. ஜப்பானிய மொழி கூட தமிழ் மொழியினுடைய ஒரு சாரல் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்றாரு. அப்ப இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்றத வந்து பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆதித்தனார் என்ன சொல்றாருன்னா, அறுநூறு ஆண்டுகள் வந்து வளர்ச்சியும் அறுநூறு ஆண்டுகள் வந்து வீழ்ச்சியுமாக வந்து தமிழர்களுக்கு வந்து இருந்திருக்கு. தமிழர்களுடைய இது வரலாறு வந்து அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாரு. அறுநூறு வருஷம் வந்து நம்மளுடைய ஆட்சி வந்து ஓங்கி இருந்திருக்கு தமிழருடைய கை. அதுக்கப்புறம் அறுநூறு ஆண்டுகள் வந்து கீழ் நோக்கி வலுவிழந்து இருந்திருக்கு. இப்படிதான் வந்து காலகட்டங்கள் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து கிமு நாலாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டுகள் நூற்றாண்டு வரை வந்து தமிழர்கள் வந்து ஆட்சி புரிந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ் வந்து செழிப்பாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா கிபி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு வடவர்களுடைய படையெடுப்பு வந்து அவங்களுடைய ஆட்சியின் கீழே வரும்போது களப்பிரர்கள் ஆட்சி, இன்னொன்று பல்லவர்கள் ஆட்சி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழருடைய அடிமை ஆட்சி முறை, தமிழரை வந்து அடிமையாக வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டையும் தெளிவாக வந்து பதிவு பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து தமிழை வந்து எவ்வளோ வந்து அழிக்க முற்பட்டார்கள் என்பது குறித்தெல்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கா தில்லி அரசரின் அடிமை தமிழ்நாடு. இப்போ வந்து மன்னர்கள் காலத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா கிபி பதினாலாம் நூற்றாண்டில் வந்து என்ன ஆகுதுன்னா மாலிகபூர்ன்றவன் வந்து இங்கே வந்து படையெடுத்து வரான். ராமநாதபுரத்துலேயும் சீர்காழிலையும் வந்து படையை நிறுத்தந்தான் குறிப்பிட்டிருக்கு. ராமநாதபுரத்தில் ஒரு மசூதி கட்டணத்தாகவும் சொல்லப்படுது. இப்போ இருந்தபோது இவங்க திரும்ப படையெடுக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா அவர் திரும்ப போயிடுறாரு. திரும்ப தோற்கடிச்சு போகும்போது கிட்டத்தட்ட அவர் வந்து நிறைய பொருட்களை வந்து கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டு தான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ அவர் எடுத்து போனது வந்து அறுநூறு யானைகள், இருபதாயிரம் குதிரைகள், ஒரு லட்சம் பெட்டி நிறைய பொன் முத்து, இதெல்லாம் வந்து அவர் வந்து எடுத்துன்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பதினாலாம் நூற்றாண்டின் இறுதியில், இது வந்து பதினாலாம் நூற்றாண்டுல நடக்குது. பதினாலாம் நூற்றாண்டின் இறுதியில் வந்து கடைசியாக வந்து வீர கேரளது கொடுங்கோல் ஆட்சி வந்து நடந்ததாக வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கொடுங்கோல் ஆட்சியில தான் என்ன நடக்குதுன்னா மக்கள் வந்து இந்த மன்னன் வந்து போனாலே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சூழ்ச்சிகள் நடக்குது. விஜயநகர பேரரசு வருது. இந்த விஜயநகர பேரரசு வந்து தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சூழ்ச்சியின் மூலியமாக தமிழர்களை வந்து வீழ்த்தி அவனுடைய ஆட்சி கீழே கொண்டு வராங்க. அந்த ஆட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாயக்கர் ஆட்சி முறைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உருது முஸ்லீம்களுடைய ஆட்சி வந்து தொடருது. அவங்களோட இணைஞ்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க. இதுக்கிடையில் தமிழர்கள் வந்து நிறைய போராடுறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இதை பற்றிலாம் வந்து தெளிவாக வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஆங்கிலேயர் ஆட்சி முறை பற்றி நம்ம வந்து நிறைய படிச்சிருக்கோம், நிறைய தெரியும். அந்த ஆங்கிலேயர் ஆட்சி முறை நடக்குது. அதில் யாரெல்லாம் வந்து தியாகம் செஞ்சாங்க, எப்படி வந்து நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த கிமு மூணில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய வறுமையும் இருந்திருக்கு. அந்த வறுமையின் காரணமாகவும் மக்கள் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
மொழிப்பற்று இல்லாமல் போயிருக்காங்க. அந்த வறுமையில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, அப்போ சொல்கிறாரு, நம்ம வந்து தமிழ்நாடு வந்து அந்த வறுமை காலகட்டத்தில் தான் ரொம்ப இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ இந்த வறுமையை நீக்கணும்னா என்ன பண்ணணும்னா எந்திரமயமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. எந்திரமயமாக்கி வறுமையை நீக்கிறதுக்கு ஆலைகளை உருவாக்கணும், அதில் வந்து நம்ம மனிதர்களே வந்து ஈடுபடுத்தணும், அதில் இருக்கிற உற்பத்தி எல்லாமே தமிழர்களே செய்யணும், இதுமாரி இருக்குது. அந்த வளங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, என்னென்ன வளங்கள்லாம் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பட்டியலிடுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரும்பு, மெக்னீசியம், அலுமினியம், நிலக்கரி, இப்படி வந்து சுண்ணாம்புக்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை களிமண், இப்படி நம்மக்கிட்ட வந்து நிறைய வந்து தமிழ்நாட்டில் வந்து கனிம பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு வந்து தொழிலை வந்து உருவாக்க முடியும். தமிழருக்கு வந்து ஒரு தனி நாடாக வந்து சிறந்து விளங்குறதுக்கு பல வகையான ரிசோர்சஸ் நம்மகிட்ட இருக்குது அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் கடல் செல்வங்களாக நம்மகிட்ட கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய செல்வங்கள் வந்து அவ்வளோத்தரம் இருக்குது. அதுக்கு உதாரணத்துக்கு வந்து உப்பு, முத்து அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அதில் வந்து சங்ககால பாடல்லே வந்து இதெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சங்ககால பாடல்களையும் வந்து நமக்கு வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறார் வந்து நம்மளுடைய புத்தக ஆசிரியர். இப்படி பட்டினப்பாலையில் முக்கியமாக வந்து பட்டினப்பாலையில் குறிப்பிட்ட ஒரு பாடல், அதை வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு படித்து காட்டுறேன். நீரின்றி நிலத்தோற்றமும் நிலத்தின்று நீர் பரப்பவும் அளத்தறியாய் பல பண்டம் வரம்பறியாமை வந்தின்பு அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலையில் பாடியிருக்கிறாங்க. இப்படி வந்து நம்மகிட்ட நிறைய ரிசோர்ஸஸ் இருந்திருக்கு, அதெல்லாம் வந்து பயன்படுத்தி நம்ம வந்து செழிப்பாகவே இருந்திருக்கலாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குறிப்பிட்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா முக்கியமான விஷயத்துக்கு வந்து வராரு. இப்போ இதெல்லாம் நடந்துச்சுங்க. அந்த காலகட்டத்தில் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி இவங்க எல்லாம் அடிமைப்படுத்தி நம்மளுடைய வளங்கள்லாம் சுரண்டிட்டாங்க. முக்கியமாக கப்பம் கட்டுவதற்காக தான் போரே நடந்திருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றளவும் டெல்லி அரசாங்கத்துக்கு நாம் வரி செலுத்துகிறோம். அதே போல் அங்கே நம்மளுடைய வரியை கொடுத்துட்டு இங்கேருந்து நம்ம வந்து பிச்சை கேட்குற மாதிரி கேட்டுட்ருக்கோம். நம்ம இங்கே எல்லாமே நம்மளுடைய வளங்கள்லேருந்து நம்மளுடைய மக்கள்கிட்ட இருந்து தான் வரி வந்து டெல்லி அரசாங்கத்துக்கு போகுது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப தரும்போது நமக்கு ஏதோ கொஞ்சமாக தான் தராங்க, அதையுமே சில டைமில் தர்றதில்லை. அது எல்லாம் நிகழ்காலத்தில் நம்ம பார்க்குறோம். இப்படிலாம் இந்த நிலைமை நீடிக்குது. இதிலேருந்துலாம் நம்ம விடுபடணும்னா அவர் அதில் தான் பதிவு பண்ணுறாரு. இதெல்லாம் நம்ம விடுபடுறோன்னா நம்ம வந்து தனிநாடு கோரிக்கை தான் வந்து அதுக்கு வந்து ஒரே வழி. புத்தகாசிரியர் வந்து இதில் வந்து தெளிவாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அதே போல் இந்த வரி சுரண்டல்ன்றது எப்போ வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ரெண்டு வழிமுறை சொல்கிறாரு. ஒன்று வந்து தனிநாடு அடைவது தான் நிரந்தர தீர்வு. இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா நம்மளுடைய தமிழருடைய பொருட்களை உற்பத்தி செய்து அதை தமிழர்களே வந்து நுகர்வு செய்யணும். நம்மளுடைய பொருட்களை வந்து நமக்குள்ளேயே வந்து பரிமாறிக்கொள்ளணும். இந்த மாதிரியான செயல்கள் செய்வதன் மூலமாகவும் ஓரளவுக்கு விடுபடலாம். ஆனாலும் கூட ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற வேண்டும் என்றால் தனிநாடு தான் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ தான் வந்து ஒன்று குறிப்பிடுறாரு, தமிழ்நாடு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்றால் முதலில் அதனுடைய மொழியை அழிக்க வேண்டும். அந்த மொழியை அழிச்சிட்டிங்கன்னா அந்த நாட்டை அழிச்சிடலாம். அதை தான் காலந்தொட்டு எல்லாரும் வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் இன்றளவும் தமிழ் வந்து தழைத்து நிற்கிது. அதுபோல தான் இதே ஒரு நாடு வந்து வளர வேண்டும் என்றால் அந்த மொழி வளர வேண்டும். அந்த மொழி வளர்ந்தால்தான் அந்த நாடு வளரும். இதுதான் வந்து உண்மையான கூற்று. அப்போ ஒரு நாட்டை நீங்கள் வந்து அழிக்கணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா மொழி அழிக்கணும். அந்த வேலைகளை தான் எல்லாருமே வந்து தமிழர்கள் மீது வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒரு நாடாக இருந்ததை மொழியை அழித்து அதன் மேலே வந்து கட்டமைச்சு இப்படி வந்து ஒரு அரசாங்கம், இந்த கட்டுப்பாடு, அரசியலமைப்பு இதுக்குள்ளெல்லாம் போய் நிற்கிது. இப்போ இதெல்லாம் வந்து இருக்குன்றதை வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து எடுத்து காட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மொழி ஒரு நாடு, தமிழருடைய ஒற்றுமை, தமிழன் கால்வாயின்னு சொல்லக்கூடிய சேது சமுத்திர திட்டம் வந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி, காவிரி நீரை குறித்து, சிறுபான்மையினருடைய நிலைமை குறித்து, இப்படி எல்லார பற்றியுமே சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை பற்றிலாம் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். அதெல்லாம் வந்து நீங்கள் படிங்க. அது அது வந்துடுச்சுன்னா தமிழ்நாடு வந்து தன்னிறைவு அடைஞ்சிடும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் வந்து இன்றளவும் கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படியாக ஒரு ஆய்வாக அழகாக வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக ஆதித்தனாருடைய அரசியல் வரலாறு, அரசியலில் ஆதித்தனாருடைய ஆதிக்கம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். அரசியலில் ஆதித்தனார் ஈடுபட்ட கால சூழலை வந்து நமக்கு வந்து விளக்குறாங்க. இது வந்து ரொம்ப தேவையும் கூட நமக்கு. ஏன்னு கேட்டால் வந்து எதனால் அவர் வந்து அரசியலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைஞ்சார் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் வந்து முக்கியமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த திமுக அப்படின்றது வந்து எப்போ இருந்து உருவாகுது, அதனுடைய ஆதி என்ன அப்படின்றத வரலாற்று ரீதியாக ஆண்டு வாரியாக வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் திராவிடர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சி நடேசன் முதலியார்ன்றவர் தான் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அல்லது நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பி தியாகராய செட்டியாரும் doctor M Nair, C Natesan Mudaliar இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அல்லது நீதி கட்சின்றதை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறில் வந்து இவங்க வந்து வெற்றி பெறுறாங்க. நீதி கட்சி வந்து ஜெயிச்சிருக்குது. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து தோல்வியை வந்து சந்திக்கிறாங்க. அவங்களால வந்து ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறில் காங்கிரஸோடைய ஆட்சி அமையுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில். அப்போ ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த டைமில் ஹிந்தி வந்து கட்டாய பாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாரு. இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ வந்து நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் இணைந்து வந்து போராட்டங்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்குது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா வந்து என்ன பண்றாருன்னா நீதி கட்சி பேரை வந்து மாற்ற சொல்லி கோரிக்கையை வந்து வைக்கிறாரு. அது வந்து நிறைவேற்றப்படுது. திராவிடர் கழகம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாறுது. அதுக்கப்புறம் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிடுறாங்க. பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உருவாகுது. இதை வந்து அண்ணா வந்து தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா திமுக என்ன பண்ணுதுன்னா திராவிட நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இப்போ இருக்கிற தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரா, கர்நாடகா இது எல்லாம் சேர்ந்து இருந்தது. அதை வந்து திராவிட நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கா என்ன ஆகுதுன்னா ஆதித்தனாருடைய செயல்பாடு உள்ள வருது. எதிர்ப்பணி செயலாளராக வந்து ஆதித்தனார் வந்து வராரு. ஏன்னு கேட்டால் இவங்க வந்து இந்த உடன்பாட்டில் வந்து திராவிட நாடு என்ற உடன்பாட்டில் வந்து ஆதித்தனார் வந்து உடன்படலை அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நாம் தமிழர் இயக்கத்தை வந்து வலுப்பெற செய்கிறார். ஆனால் என்ன நடக்குதுன்னா இந்த காங்கிரஸை வந்து ஒழிச்சா மட்டும்தான், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து சிறுபான்மையாக நம்ம நாற்பது சீட்டு தான் இருக்கிறோம், அந்த பாராளுமன்றத்தை வந்து கைப்பற்றினாதான் வந்து தனிநாடுன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் முன்னெடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா காங்கிரஸை வந்து தோற்கடிக்கணுன்றது தான் அவருடைய நிலைப்பாடாக மாறுது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா காங்கிரஸை தோற்கடிக்கிறதுக்காக இவர் வந்து எதிர்ப்பணி ஒன்று வந்து கட்டமைக்கிறாரு. அந்த அணிக்கு வந்து ஐக்கிய முன்னணின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுறாரு. பெயர் சூற்றி கட்டமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கிறாங்க. நூற்றி அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சதா வந்து சொல்கிறாரு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நூற்றி அறுபத்தாறு சீட்டு வந்து ஐக்கிய முன்னணியும் காங்கிரஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டும் ஜெயிச்சிருக்கு. ஆனால் வந்து தனி கட்சியாக இல்லாமல் நீங்கள் கூட்டணியாக வந்திருக்கீங்க, அதனால் வந்து இது பண்ண முடியாது. என்ன பண்ணுறாரு கவர்னர் என்ன பண்ணுறாருன்னா காங்கிரஸை கூப்பிட்டு ஆட்சி கொடுத்ததா வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவங்க இந்த ஐக்கிய முன்னணியெல்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு போடுறாரு. மாநாடு போட்டு காங்கிரஸை வந்து ஒழிக்கணும், தனிநாடு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு போடுறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பாதுகாப்பு சட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்து ஆதித்தனார் வந்து கைது பண்ணுறாங்க. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி கைது பண்ணி தனிச்சிறையில் கோயம்புத்தூரில் வந்து அடைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் நாள் வந்து விடுதலை ஆகி அவர் வந்து வராரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆதித்தனார் என்ன பண்ணுறாருன்னா திமுகவோட இணைஞ்சுக்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து ஏன் வந்து இவர் சொல்ல வர்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேயே வந்து தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற கோரிக்கையை வந்து பெரியார் வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதை பார்த்து தான் இவர் சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி அங்கே வந்து வழக்கறிஞராக வேலை செஞ்சிருந்தவர். சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி இங்கே வந்து பெரியாரை சந்திச்சிருக்கிறாரு, அண்ணாவை சந்திச்சிருக்கிறாரு. அப்பத்துலேருந்து அண்ணாவுக்கு பெரியாரோட இவருக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுகவோட சேர்ந்து நிற்கும் போது திருவைகுண்டம் அப்படின்ற சட்ட சட்டமன்ற தொகுதியில் வந்து இவர் வந்து போட்டியிட்டு ஆதித்தனார் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவைத்தலைவராகவும் இருந்திருக்கிறாரு.
அதுக்கப்புறம் இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்தி ஒழிப்பு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவர் சட்டப்பேரவை விதிகள்லாம் வந்து ஆங்கிலத்தில் இருந்திருக்கு. அதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை இவரே எடுத்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதே மாதிரி சட்டமன்றத்தில் வந்து ஒவ்வொரு முறை கூடும்போதும் ஒரு திருக்குறளை படித்து தான் வந்து கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு திருக்குறளை வாசிக்கும் வழக்கத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. தமிழை வந்து செம்மை வர செய்யறதுக்கு அவரால் முடிந்த வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் போக்குவரத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்தில் இவருக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த சமயத்தில் இவர் சில முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காரு. ஒன்று என்னன்னா, நிலத்தடி நீர்லேருந்து விவசாயத்தை வந்து பெருக்கணும் அப்படின்றதுனால நிலத்தடி ஆழ்துளை கிணறு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மாடர்ன் ரைஸ் மில், புதுமை அரிசி ஆலையை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. பசுமை புரட்சியும் இவர் காலகட்டத்தில் தான் வந்திருக்கு. பசுமை புரட்சியும் இவர் தான் வந்து பண்ணியிருக்கிறார். அதை வந்து ஊக்குவிச்சு அதுக்கான செயல் திட்டங்களை வடிவமைச்சிருக்கிறார். இப்படி அரசியலில் இவருடைய செயல்பாடு வந்து இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து அரசியல் வந்து எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம். இவர் வந்து இதுக்குள்ளே இருக்கிறார். அப்போ நாம் தமிழருக்கும் அந்த சமயத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றி பதிவு பண்ணல, திமுக கூட இணைஞ்சு வேலை செஞ்சிருக்குன்றது தான் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆதித்தனாருடைய போராட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மிக முக்கியமான போராட்டங்கள் இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து பனை வரியை வந்து எதிர்த்து வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, மதுவிலக்கு இருந்திருக்கு. ஆனாலும் வந்து பனை வரி, பனை மரத்துலேருந்து கல் இறக்கி நீங்கள் இப்போ எது கருப்பட்டி எது காய்ச்சினாலுமே, கல் இறக்கிறதா இருந்தாலும் பதனி இறக்கி கருப்பட்டி காய்ச்சினாலும் பனைக்கு என்று வரி செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. அது வந்து தென் தமிழகத்தில் அதிகமாக இருந்திருக்கு. அப்போ அந்த பனை வரியை வந்து செலுத்த முடியாத தொழிலாளர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனை வரியை நீக்க வேண்டும் சொல்லிட்டு எதிர்த்து வந்து பெரும் அளவில் வந்து போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் இவர் சட்டப்பேரவை தலைவராக இருந்திருக்காரு. அதாவது மேலவை சட்டப்பேரவை தலைவர் தலைவராக இருந்திருக்கிறாரு. அந்த பதவியும் வந்து வேணான்னு சொல்லிட்டு இந்த பனைவரி சட்டத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காகவே உதறிட்டு அந்த போஸ்டிங்லேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா பனைவரி சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மாத்தூர் உழவர் போராட்டம், இது வந்து மிராசுதாரர்களுக்கும் உழவர்களுக்கும் இடையேயான போராட்டம், கூலியை உயர்த்தி தர சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்திலையும் இவர் தான் முன்னணியாக இருந்து உழவரின் சார்பாக பல போரா பல போராட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க. தொடர் கைது போராட்டமும் நடந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு முதல் பதினெட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வரை வந்து பார்த்திங்கன்னா உழவர்களுடைய தொடர் மறியல் போராட்டம் நடந்திருக்கு. முந்நூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனை தொழிலாளர்கள் போராட்டத்தில் இவருடைய பங்கு வந்து பெரிய அளவில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து படையெரிப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னு வந்து நம்ம குறிப்பிடுறோம் புத்தகத்தில். படையெரிப்பு போராட்டம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த படையெரிப்பு போராட்டத்தில் வந்து இவரும் பெரியாரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து இவர் கைது பண்ணியிருக்காங்க. படையெரிப்பு போராட்டம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வரைபடத்தை வந்து எரிச்சு இருக்கிறாங்க, எரித்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற தனி கோரிக்கை, தனி தனி தமிழ்நாடு வேண்டி இது மாதிரியான வேலைகள் நடந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கா இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதுலேயும் இவருடைய பங்கு பெருமளவில் இருந்திருக்கு. இப்படி சிபி ஆதித்தனாருடைய ஒட்டு மொத்தமான வாழ்க்கை வரலாற்றையும் ஆய்வின் அடிப்படையில் நமக்கு வந்து வழங்கியிருக்கிறாரு புத்தகாசிரியர் முகிலை இராசப்பாண்டியன் அவர்கள். நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்கோம் நாம்த்தமிழர்இயக்கம் வந்து எப்படி உருவாச்சு, அதனுடைய உருவான ஆண்டுன்னா, அதன் பிறகு வந்து ஆதித்தனாருடைய செயல்பாடுகள்னா, அதன் பிறகு வந்து அரசியல் கட்சியில் அவருடைய ஈடுபாடுன்னா, நம்மளுடைய வளங்கள் என்ன இருந்தது, தமிழ்நாட்டுடைய வரலாறு எப்படி இருந்தது, நம்மளுடைய சங்க காலத்தில் எப்படி இருந்தோம், அதுக்கப்புறமேட்டுக்கா அவருடைய அரசியலில் என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கிறாரு, என்னென்ன போராட்டங்கள் செஞ்சுருக்கிறாரு, நாம் தமிழர் இயக்கத்தில் இந்த தோழர்களுக்கு எப்படி வந்து பேர் வச்சிருக்கிறாரு, ஒரு பேரை ஏன் மாற்றினார், இது போல் வந்து ஒட்டு மொத்தமாக நாம்த்தமிழர்இயக்கம் குறித்த அப்போது இருந்த நாம்த்தமிழர்இயக்கம் குறித்த ஒரு ஆய்வு நூல் தான் இந்த நூல். ஐயா முகிலை இராசப்பாண்டியன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து கிடைக்குது. இந்த புத்தகம் வேணுன்றவங்க என்னையே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஐயா வந்து பேசிட்டு வந்ததின் அடிப்படையில் அவர் என்ன சொன்னார்னா, நீங்களே கேட்டு புத்தகம் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அனுப்பி வைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. நிறைய புத்தகங்கள் இருக்குது. அவசியம் தமிழர்களாகிய அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டிய ஒரு நூல். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு நூல்னு கூட சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு நூல். இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி. இது எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புத்தகம் வேணுன்றவங்க நம்ம வந்து கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி.